இந்தியா பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினால் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்தும். ஹமாஸினுடைய டனல்ஸ்களுக்குள்ள இந்த ட்ரோபோக்களை அனுப்பியிருக்காங்க. சிரியாவினுடைய செய்திகள் அப்படிங்கிறது வந்து மத்திய கிழக்கினுடைய அரசியல் மாற்றங்களையே தீர்மானிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கு. ஈரானினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி முக்கியமான கருத்தொன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள முன்னேறி கொண்டு வந்தாலும் ஹமாஸ் அப்படிங்கிறவங்க வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக இன்னைக்கு பலத்த தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். காசாவை மையப்படுத்தி மத்திய கிழக்குல நடக்கிற யுத்தங்கள் சம்பந்தமாக, நிலைமைகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாம பேசிக்கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவிலையும் அவைகள் சம்பந்தமான இன்னைக்கு நடந்திருக்கிற முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக பேசப்படுறோம். அந்த அடிப்படையில ஒவ்வொரு நாளுமே வெரி சிம்பிளா நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நம்ம போலாம். அந்த அடிப்படையில முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியா இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து நேட்டோ போன்ற ஒரு ஒப்பந்தத்தில கைச்சாத்திட்டு இருக்காங்க. ரியாத்ல சவுதியினுடைய இளவரசரான முகமது பின் சல்மான் அவர்களுக்கும் பாகிஸ்தானினுடைய பிரதமரான ஷெபாஸ் ஷரீப் ஆகிய ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில நேட்டோ போன்ற ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை இந்த ரெண்டு நாடுகளும் போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நேட்டோ அமைப்புகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேட்டோ உறுப்புரிமையில இருக்கிற நாடுகள்ல ஏதாவது வெளியில இருக்கிற ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தினால் அது நேட்டோ உறுப்புரிமையில இருக்கிற அனைத்து நாடுகள் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக கருதப்படுமாக அந்த அனைத்து நாடுகளும் ஒன்று சேர்ந்து தாக்குதல் நடத்தின நாட்டுக்கு எதிராக போர் செய்யும் அப்படிங்கிறதான் நேட்டோவினுடைய சிம்பிளான வரைவிலக்கணமா இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப அது போன்ற ஒரு ஒப்பந்தம் தான் பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டு இருக்காங்க. சவுதி அரேபியா மேலே ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாலோ அல்லது பாகிஸ்தான் மேலே ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாலோ இந்த இரண்டு நாடுகள் மேலேயும் தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவே கருதப்படும். ஆக இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து இந்த ரெண்டு நாட்டினுடைய ராணுவ வீரர்களும் முழு படைபலமும் சேர்ந்து அந்த நாட்டுக்கு எதிராக போராடும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு ஒப்பந்தம் இன்றைக்கு எட்டப்பட்டிருக்கு. சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தானோட ஏன் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் அணுவாயுதம் வச்சிருக்கிற ஒரு நாடு. ஆக அணுவாயுதம் வச்சிருக்கிற ஒரு நாட்டோட இவ்வாறான ஒரு ஒப்பந்தத்தை நாம செய்யும் இடத்துல நம்மட நாட்டை கண்டு மற்ற நாடுகள் பயப்படும் அப்படிங்கிறதும் இதுல முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து யாருக்கு பிளஸ் பாயிண்ட் அமைய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாகிஸ்தானுக்கு தான். மாதங்களுக்கு முன்னர் கூட இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்திருந்து அடிக்கடி நடக்கிற ஒரு விடயங்கள் ஒன்றாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளினுடைய போர்டர்கள்ல தொடர்ச்சியான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆக இவ்வாறு எதிர்காலங்கள்ல இந்தியா பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினால் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்தும். அந்த அடிப்படையில இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு முழுமையாக கைச்சாத்திடப்பட்டுட்டு அப்படிங்கிறதும் திடீர்ன மாதிரி நடந்த விஷயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான விஷயம் இப்ப காசாவுக்குள்ள நடந்து கொண்டு வருது. கள நிலவரங்கள் காசாவுக்குள்ள என்னென்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக ஒவ்வொரு காணொலியூடாக நாம சொல்லிக் கொண்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு காசா சிட்டியை, காசா நகரத்தை இஸ்ரேல் கைப்பற்றப்புறோம் அப்படின்னு சொல்லித்தான் பல தாக்குதல்களை காசா நகரத்தை நோக்கி மட்டுமே இப்ப செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இப்ப புதிய பல ராணுவ உக்திகளை கையாளுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரிமோட் கண்ட்ரோல் ஏபிசி அப்படிங்கிற ரோபோக்களை இஸ்ரேல் தயாரிச்சிருக்காங்க. இந்த ரோபோக்கள் ஏபிசி அப்படிங்கிற வாகனத்தை இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்களை ஏத்திக்கு போற கவச வாகனத்தை தான் ஆர்ம்ட் பர்சனல் கெரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாகனத்தோட வெடிபொருட்களாலேயே செய்யப்பட்ட ரோபோக்களை இந்த வாகனங்களோட ஜாயின் பண்ணி ஒவ்வொரு இடங்களையுமே வந்து இஸ்ரேல் நகர்த்தி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பறக்கிற தும்பிகள் மாதிரி அல்லது பறவைகள் மாதிரி ரோபோக்களை செஞ்சு ஹமாஸினுடைய டனல்ஸ்களுக்குள்ள இந்த ரோபோக்களை அனுப்பியிருக்காங்க. இந்த ரோபோக்களை வந்து இஸ்ரேல் இன்னொரு பேர் சொல்லி அழைப்பாங்க. என்ன அப்படின்னு சொன்னா சூசைட் ஏபிசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த ரோபோக்களை வந்து ஹமாஸினுடைய டனல்ஸ்களுக்குள்ள விட்டு கொஞ்சம் தூரம் போக்கலையே டனல்ஸ்களுக்குள்ளேயே இந்த ரோபோக்களை வெடிக்க வைக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான வேலையையும் ஏபிசி ரோபோக்களை வச்சு இஸ்ரேல் செய்யறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா இப்ப இஸ்ரேலுக்கு இருக்கிற பெரிய ஒரு தடை காசா நகரத்தை கைப்பற்றத்துக்கு காசா நகரத்துல வாழ்ற மக்கள், அந்த மக்களை வலுக்கட்டாயமாக இஸ்ரேல் அகற்றி கொண்டிருக்காங்க. அதுக்கு வான்வழி மூலமான தாக்குதல்களை இஸ்ரேல் பயன்படுத்தினாலும் மிக முக்கியமாக இப்ப இன்னையிலிருந்து இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்கிற தாக்குதல் யுக்தி தான் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப பொதுமக்கள் ஒரு இடத்துல கூட்டமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வெடிக்கிற சூசைட் ரோபோக்களை அனுப்புற, அந்த இடத்துல கொஞ்ச நேரம் வெடிக்காம அந்த இடத்துல நித்தாட்டுற நித்தாட்டி அந்த மக்கள் அந்த இடத்துல இந்த விரட்டி விரட்டி அனுப்புற இவ்வாறான விடயங்களை தான் இப்ப காசாவுக்குள்ள இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதன் பின்னர் அதுக்கு பின்னாலே வந்து இஸ்ரேலிய ராணுவ வீரர்களும் முன்னேறி கொண்டு சென்று கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இன்னைக்கு இஸ்ரேல் வெளியிட்டு இருக்கிற முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. இதுலேயுமே யுத்தத்தினுடைய மூன்று நிலை திட்டத்தை இஸ்ரேலினுடைய மேஜர் ஜெனரலான யானிவ் அசோர் தயாரித்திருக்கிறார். இந்த மூன்று நிலை திட்டத்துல முதலாவது திட்டம் ஃபயர் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா விமானங்கள் மூலமாக இரவு நேரங்கள்ல மொத்தமாக ஒரு இடத்தை அழிக்கிற, அதன் பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அந்த இடத்துக்கு மூவ் ஆகும். மூன்றாம் நிலை திட்டம் என்ன அப்படிங்கிறது குறித்த தகவல்களை ரகசியமாக இஸ்ரேல் வச்சு கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அங்க அப்பாவி பொதுமக்கள் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது மனதை வருட வைக்கிற செய்திகள் ஒன்றா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பெரிய அளவுல ஒரு ஜெனசைடை செஞ்சிருக்காங்க, இன அழிப்பை செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா காசா நகருக்கு மேற்கே இருக்கிற அல்ஷாதி அகதிகள் முகாம், இந்த அல்ஷாதி அகதிகள் முகாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த டென்ட் அடிச்சு டென்ட் அடிச்சு மக்கள் ஒரு பகுதியை பிடிச்சு ஃபுல்லா இருப்பாங்க. அந்த இடத்தை குறி வச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. நேரடியாக பொதுமக்கள் மேலேயே இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலை பல குடும்பங்கள் மொத்தமாகவே கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் இவ்வாறான இனப்படுகொலை செஞ்சு கொண்டிருக்கிறதன் காரணத்தால இஸ்ரேல் மேலே பொருளாதார தடைகள் நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தாங்க. பட் இது வந்து முடிவெடுக்கப்படல. என்னடா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற முக்கியமான ஜெர்மனி போன்ற முக்கியமான நாடுகள் இஸ்ரேல் மேல தடை விதிக்கிறதுக்கோ இஸ்ரேலுக்கு எதிரான பிரகடனத்தை ஐரோப்பிய ஒன்றியம் நிறைவேற்றத்துக்கோ கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதன் காரணத்தால் இந்த பிரேரணை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற முக்கியமான விடயங்கள் உண்டாக்கி. பட் இது மட்டும் சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னா ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேல் மேலே பொருளாதார தடைகள் விதிக்குமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகும். பட் இது நடக்கிறதுக்கு இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற சில நாடுகளோ இறுதி வரை விடாது. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு செயலாளரான காஜா கல்லாஸ் முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலை தண்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளால முடியாது, அவங்களால முடியாது அப்படின்றத தெரிஞ்சு கொண்ட அவங்க இஸ்ரேலை தண்டிக்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது, மாறாக காசா மக்களுக்குரிய மனிதாபிமான உதவி பொருட்களை நேரடியாக சென்றடைய வைக்கணும் அப்படிங்கிறதே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முடிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கருத்தொன்னு முன் வச்சிருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபையினால கூட காசா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையோ மருந்து பொருட்களையோ மனிதாபிமான உதவி பொருட்களையோ இன்னைக்கு வரைக்கும் அனுப்ப முடியாம இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிரியாவினுடைய செய்திகள் சிரியாவினுடைய செய்திகள் அப்படிங்கிறது வந்து மத்திய கிழக்கினுடைய அரசியல் மாற்றங்களையே தீர்மானிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கு. அதன் அடிப்படையில தான் தொடர்ச்சியாக சிரியாவினுடைய அரசியல் மாற்றங்கள் சம்பந்தமாக நம்ம தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வரோம். அந்த அடிப்படையில கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக இஸ்ரேல், அமெரிக்கா, சிரியா ஆகிய இந்த நாடுகள் பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு கொண்டு வராங்க. இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தெற்கு சிரியாவில் இருக்கிற குனைட்ரா பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்டர் ஆனது மட்டும் இல்லாம அதனை தொடர்ந்தும் ஊடுருவுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக வந்து சிரியாவுல குனைட்ரா, டெரா, டமாஸ்கஸ் ஆகிய பிரதேசங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் ஊடுருவி கொண்டே இருக்காங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் ஈரான் நேரத்தோடையே இருந்த சிரியாவினுடைய அரசாங்கமான அசாட்டினுடைய கவர்மெண்ட் இருக்கும் வரைக்கும் ஈரானும் ரஷ்யாவும் சிரியாவுக்குள்ள இருந்தாங்க. சிரியாவை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருந்தாங்க. சிரியாவினுடைய வான்பரப்பை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருந்தாங்க. அசாட்டினுடைய கவர்மெண்ட் கவிழ்க்கப்பட்டு ஜோலானினுடைய கவர்மெண்ட் சிரியாவுக்குள்ள வந்ததுக்கு பிறகு ஈரான் மற்றும் ரஷ்யா ஆட்டோமேட்டிக்காவே பின்வாங்கிட்டாங்க. அதன் பிறகு இஸ்ரேல் சிரியாவுக்குள்ளே என்டர் ஆனாங்க. என்டர் ஆனதுக்கு பிறகுதான் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில ஈரானினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மற்றும் சிரியா ஆகிய உறவுகளை வலுப்படுத்துறதுல ஈரான் ஒரு பொழுதும் அவசரம் காட்டல்ல. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல், அமெரிக்கா, சிரியாவில் இருக்கிற கவர்மெண்ட் இவங்க மூணு பேரும் சேர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிற விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய நாடுகள் ரெண்டை பிரிக்கிறதுக்குரிய முயற்சிகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. இருந்த போதிலையும் ஈரானினுடைய சேவை சிரியா மக்களுக்கானது. சிரியா மக்கள் ஈரானினுடைய நண்பர்கள். அவர் கவர்மெண்ட் குறிப்பிட்டு சொல்லல, அவங்க எப்பொழுதும் ஈரான் பக்கம் தான் நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்கிற விடயம் நமக்கு உணர்த்துற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத ஈரான் இப்ப வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க. பட் சிரியாவுக்குள்ள இவ்வளவு காலமாக இருந்த ஈரானுக்கு சிரியாவை பத்தி நல்லா தெரியும். ஆக சிரியாவுக்குள்ளே ஈரானினுடைய முக்கியமான மறைக்கப்பட்ட தளங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதும் இவருடைய கருத்திலிருந்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் காசா நகரத்தினுடைய ஜைத்தூன் பிரதேசங்கள்ல முன்னேறி கொண்டு வரும் பொழுது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களினுடைய மெர்கவா டேங்குக்கு எதிராக ஜஹீர் அப்படின்னு சொல்ற ஷெல் மூலமாக தாக்குதல் ஒன்று செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள முன்னேறி கொண்டு வந்தாலும் ஹமாஸ் அப்படிங்கிறவங்க வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக இன்னைக்கு பலத்த தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுலயுமே மேலதிகமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சராயா அல்குத்ஸ் பிரிகேட் மத்திய காசா பிரதேசங்கள், அதாவது காசா நகர பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் முன்னேறி கொண்டு வரக்கொள்ள ஏற்கனவே பொறித்து வைக்கப்பட்டிருந்த தாகி அப்படிங்கிற பீப்பாய் வெடிகுண்டுகளை, அதாவது கன்னி வெடி மாதிரி பொறித்து வைக்கப்பட்டிருந்த பீப்பாய் வெடிகுண்டுகளை அந்த இடத்துல வெடிக்க வச்சிருக்காங்க. அதுல நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்துச்சு. அதே போன்று காயங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அல் கசாம் பிரிகேட் கான்யூனிஸ் பிரதேசங்கள்ல எதிரிகள் வந்து அதிகமாக இருக்கிற இடங்களை குறி வச்சு நூற்றி ஏழு மில்லிமீட்டர் குறுந்தூர ராக்கெட் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இதை வந்து முஜாஹிதீன் பிரிகேடோட ஒன்றிணைந்து தான் நாங்க செஞ்சோம் அப்படிங்கிறதையும் அல் கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. ஆக இன்னைக்கு நடந்த முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.